உலகில் மிகவும் ஆபத்தான கசோவரி பறவைகளை பற்றி அரிய தகவல்களை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். கசோவரி பலரும் இதுவரை கேள்விப்படாத ஒரு பேருன்னு தான் சொல்லணும் இல்லையா? கசோவரி என்பது ஒரு பறவை இனமாக தான் இருக்கிறது. இதை ஒரு ஆபத்தான பறவை என்று அழைக்கிறாங்க. புலி, சிங்கம் போன்ற விலங்குகளை தானே நாம் ஆபத்தான விலங்குகள் அப்படின்னு சொல்கிறது வழக்கம். ஆனால் ஒரு பறவை ஏன் ஆபத்தான பறவை என்று கூறுறாங்க? இந்த ஆபத்தான பறவையினை பற்றி வந்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. கசோவரி மிகப்பெரிய ஒரு பறவைன்னு சொல்லலாம். இதை பார்த்தீங்கன்னா பார்க்கிறதுக்கு நெருப்பு கோழி மற்றது வான்கோழியை போலவே காணப்படும். இந்த பறவை மூன்றாவது உயரமான பறவையாக கருதப்படுகிறது. இவை வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 6 அடி உயரம் வரை வளர்கிறது. மேலும் பறவைகளில் இரண்டாவது அதிக எடை கொண்ட பறவையாகவும் இது இருக்கிறது. கசோவரி பறவைகள் சுமார் 70 கிலோ எடையுடையவை. இவை வந்து பார்த்தீங்கன்னா நியூ கினியா மற்றது வந்து வடகிழக்கு ஆஸ்திரேலியாவில் வந்து காணப்படுகிறது. கசோவரி பறவைகள் தங்கள் வலிமையான கால்கள் அமைந்துள்ள கூரிய நகங்களால் தான் எதிரிகளை மிகவும் கடுமையாக தாக்கி சேதத்தை வந்து ஏற்படுத்தக்கூடியவையாம். கோபம் ஏற்பட்டால் பார்த்தீங்கன்னா இவை மனிதர்களுக்கு கூட கடுமையாக தாக்கி கடும் காயங்களை ஏற்படுத்தும் இயல்புடையவை. கசோவரிக்கு பார்த்தீங்கன்னா 3 வலிமையான கால் விரல்கள் அமைந்திருக்கிறது. மேலும் இவை மிகவும் வலிமையான கூரான நகங்களையும் பெற்றிருக்கிறது. இந்த நகங்களை இவை தற்காப்பிற்காக வந்து பயன்படுத்திக் கொள்கிறதா. இந்த வலிமையான கால்களையும் கூரான நகங்களையும் பயன்படுத்தி எதிரிகளை மிகவும் கொடூரமான முறையில் காயப்படுத்தி விடுகிறது. தற்போது பார்த்தீங்கன்னா உலகில் வந்து தெற்கு கசோவரி, வடக்கு கசோவரி மற்றது குள்ள கசோவரி என்றும் 3 முக்கிய கசோவரிகள் வகைகள் மட்டுமே வாழ்கிறதாம். இவை வந்து பெரும்பாலும் அடர்ந்த காடுகளில் வாழவே விரும்புகிறதாம். இவற்றின் உடலானது அடர்த்தியான வண்ணத்தில் அமைந்திருக்கும். மேலும் அவற்றின் மூக்கானது மிகவும் கூராக அமைந்திருக்கும். தலை மீது வித்தியாசமான கொண்டை போன்ற அமைப்பு காணப்படும். இவை வந்து மிக நன்றாக நீந்தும் ஆற்றலை பெற்றுள்ளது. இவை வந்து மிக கடினமான குரல்ல கத்தம் வழக்கமுடையவை. இவற்றின் இத்தகைய குரலானது பல மைல் தூரத்திற்கு கேட்கும். பெண் கசோவரிகள் ஆண் பறவைகளை விட அளவில் பெரிதாகவும் அடர்த்தியான வண்ணத்திலேயும் காணப்படும். இவற்றிற்கு கோழிகளை போல வால் பகுதிகளில் இறகுகள் வந்து காணப்படுறதில்லை. இவற்றிற்கு சிறிய இறக்கைகள் காணப்படுகின்றதாம். அது மட்டுமில்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவை வந்து வேகமாக ஓடும் இயல்புடையவையாம். கசோவரிகள் பெரும்பாலும் பழங்கள் அதிக அளவில் சாப்பிடுகிறதாம். மேலும் இவை நத்தைகள், பூச்சிகள், தவளைகள், சிறு பறவைகள், மீன்கள், எலிகள் போன்றவையை வந்து உணவாக சாப்பிடுமாம். பெண் கசோவரியானது 3 முதல் 8 முட்டைகள் வரை இடுகிறது. முட்டை இட்டதும் வந்து அவை அவற்றை வந்து பற்றி கவலைப்படுறதே இல்லையா. ஆண் பறவையானது பார்த்தீங்கன்னா கூடு கட்டும் இந்த கூட்டில் முட்டைகளை இடும். இவ்வாறு இடும் முட்டைகளை ஆண் பறவையானது சுமார் 50 நாட்கள் வரை அடை காக்கும். பிறந்த குஞ்சுகளை ஆண் கசோவரி பறவையானது சுமார் 1 வருட காலம் வரை பாதுகாக்கும். இரை பிடிப்பது எப்படி என்பதை கற்றுக் கொடுக்குமா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.